ஜனவரி பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகுதான் இந்த கனமழையினுடைய தீவிரம் இருக்குமா, ஏன் அதற்கு முன்பதாகவே கனமழை அதிகரிக்காதா அப்படின்னு சொல்லி நம்ம தொடர்ந்து சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே கடந்த நாட்கள்ல ஜனவரி பத்தாம் தேதியிலிருந்து கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இப்போ வானிலையில சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. கொஞ்சம் மழையில தாமதமாகி பொங்கல் பண்டிகை நாட்களிலேயே இந்த கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகும் என்று எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஒரு சில மாவட்டத்தில் பொங்கல் பண்டிகை முடிந்து கனமழை தீவிரமாக இருக்கும். ஒரு சில மாவட்டங்களில் பொங்கல் பண்டிகை நாட்களிலேயே கனமழையானது அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. எது எப்படி இருந்தாலும் மழை பொழிவில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த ஜனவரி மாதத்தில் பெய்ய வேண்டிய சராசரியான மழை பொழிவை விட ஒரு சில மாவட்டங்கள் கூடுதலாக பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டா மட்டும்தான் இப்ப என்னென்ன வானிலையில மாற்றம் ஏற்பட்டிருக்கு, எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனல்ல மழை காலங்கள் மற்றும் குளிர்காலங்களுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் உங்க வீட்டிற்கு தேவையான பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. உங்க ஸ்கிரீன்லயும் அதை நம்ம காமிச்சிருக்கோம். வேணும் அப்படின்னா நீங்க அதை வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம். உங்களுக்காகவே தொடர்ந்து அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் ஜனவரி மாதத்தில் கனமழை தீவிரம் உறுதியாக இருக்கு. அதனால எந்த மாற்றமும் இல்லை. இயல்புக்கும் அதிகமான மழை பொழிவும் கண்டிப்பாக ஒரு சில மாவட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கும். கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளில் இந்த ஜனவரி மாதத்தில் கடுமையான கனமழையானது உறுதியாக பதிவாகும். பொங்கல் வருவதற்கு முன்பதாகவே கனமழை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சற்று கனமழையானது தாமதமாகிறது. ஏன்னா இப்போ நம்ம வந்து பத்து பதினொன்று அந்த தேதியிலேயே நம்ம கனமழை வலுவாக இருக்கும். பொங்கல் பண்டிகை நாட்களிலும் விட்டு விட்டு மழை பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இப்போ கொஞ்சம் தாமதமாகி நமக்கு அந்த தைப்பொங்கல், மாட்டு பொங்கல் இந்த நாட்களிலேயே கனமழையானது வலுப்பெற வாய்ப்பு இருக்கு. முதலாவதாக நமக்கு மழை தொடங்கக்கூடிய மாவட்டங்கள் நாகப்பட்டினம் மாவட்டங்கள் தான். வழக்கம் போல டெல்டா மாவட்டங்கள் தான் முதலாவதாக நமக்கு மழை தொடங்கும். அதுக்கப்புறம் தென் மாவட்டங்களில் பரவலாக கனமழையானது நிச்சயம் அதிகரிக்கும். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை என பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமழையானது தீவிரமானது உறுதியாக இருக்கிறது. ஜனவரி இரண்டாவது வாரம் முடியும் தருவாயிலும் அதே போல மூன்றாவது வாரத்திலும் இந்த கனமழையை வந்து நம்ம ரொம்ப தீவிரமா வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து மிக கனமழையும் பதிவாகுமா அப்படின்னா ஓரிரு மாவட்டத்தில் அதற்கான வாய்ப்பும் இருக்கு. தேதிகள் தான் நமக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்கே தவிர மழை பொழிவுல எந்த மாற்றமும் இல்லை. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தொடர்ந்து தமிழகத்தை நோக்கி நகர்ந்து பல்வேறு பகுதிகள், இலங்கை மட்டுமே நமக்கு வந்து அதி கனமழை நம்ம சொல்லி, இலங்கை மட்டுமே அதி கனமழை அப்படிங்கிறது இல்லை, தமிழகத்திலும் நமக்கு வந்து கனமழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்து உருவாகக்கூடிய தாழ்வு பகுதிகள் முழுவதுமாக இலங்கை பகுதிகளில் தான் அதி கனமழை, அதீத கனமழை கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் மழை வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக தமிழகத்திலும் மழை வர வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் பலத்த மழையானது தீவிரமாக இருக்கும். நாகை, தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழையானது நிச்சயமாக தொடங்கும். பொங்கல் நாட்கள்ல இந்த கனமழை தீவிரம் எதிர்பார்க்க முடியும். அதே போல தென் மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை அதிகரிக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியிலும் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கிறோம். அந்த பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதிகளில் மிதமான மழை பகுதியாக இருக்கும். அதற்காக அன்றைக்கு வந்து மழை பெய்யாம போக போறதில்லை. மிதமான மழை ஒரு சில மாவட்டத்துல பகுதியாக பெய்ய ஆரம்பிச்சிடும். அந்த கனமழை, வலுவான கனமழை மட்டும் சற்று தாமதமாகி பொங்கல் பண்டிகை நாட்களில் ஒரு சில மாவட்டங்களிலும், பொங்கல் முடிந்த பிறகு ஒரு சில மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு வந்து பதிவாகிறோம். ஆகவே இயல்புக்கும் அதிகமான மழை பொழிவுகளை இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. வடகிழக்கு பருவமழை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஓய்வு கொடுப்பதற்கான வாய்ப்பும் இந்த பொங்கல் முடிந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை முடிவுக்கு வந்தாச்சு. இருந்தாலும் இன்னும் அந்த மழை பொழிவு அப்படிங்கிறது, வலுவான பருவக்காற்று அப்படிங்கிறது வங்கக்கடல் பகுதிகளும் தொடர்ந்து நமக்கு வீசி கொண்டிருக்கிறது. அதுவுமே இந்த பொங்கல் பண்டிகை நாட்கள் முடிந்ததுக்கு அப்புறம் இந்த கனமழையோட இப்ப அடுத்து வரக்கூடிய இந்த கனமழையோட படிப்படியாக நமக்கு எல்லா மழையும் முடிவுக்கு வந்து பனிப்பொழிவு அதிகரிக்கும் என்ற எதிர்பார்ப்புகளும் நிச்சயம் நம்ம தொடர்ந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா எல்லா மாவட்டங்களுக்குமே கனமழை இல்லாம குறிப்பிட்ட ஒரு பதினைந்து மாவட்டங்களுக்கு மட்டும்தான் இந்த மழையினுடைய தீவிரமும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் பரவலாக அநேக இடங்கள் ஒரு பதினைந்து மாவட்டங்களில் கனமழை சற்று வலுவாக இருக்கும். மீதமுள்ள மாவட்டங்களில் லேசான மழையும் மிதமான மழை மட்டும்தான் எதிர்பார்க்கலாம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் அநேக இடங்களில் நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே பொங்கல் நாட்களில் வட தமிழக கடலோர மாவட்டத்தில் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பனிப்பொழிவு அதிகமாகவே இருக்கும். ஏன்னா உள் மாவட்டத்திற்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா உள் மாவட்டங்களுக்கு அதிக அளவு நமக்கு மழை தீவிரமும் ஏற்பட போறதும் கிடையாது. உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் அவ்வப்போது லேசான மழை மட்டுமே எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்டங்கள் தான் குறிப்பாக அந்த ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியினுடைய கடலோர பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக விட்டு விட்டு நமக்கு கனமழையும் தீவிரம் நிச்சயமாக அதிகரிக்கக்கூடும். ஆகவே கொஞ்சம் எதிர்பாருங்க. ஏன்னா இந்த மழை தேதிகளில் சற்று மாற்றங்கள் ஏற்பட்டிருந்தாலும் கனமழையில எந்த மாற்றமும் இல்லை. தென் மாவட்டங்களில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பரவலான மழை பொழிவும் உறுதியாக நமக்கு வந்து பதிவாகும். இடைவிடாத மழை பொழிவு தமிழ்நாட்டில் ஒரு நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் தொடர்ந்து மழை பெய்கிற அளவுக்கு நமக்கு வந்து இதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் நமக்கு மழை முடிஞ்சிட்டு போறது கிடையாது. ஒரு நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் தொடர்ந்து நமக்கு மழை பெய்யக்கூடிய அளவிற்கு கண்டிப்பாக நமக்கு கனமழையானது நிச்சயம் தீவிரமாக இருக்கும் நண்பர்களே. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை பொங்கல் நாட்கள் எதிர்பார்க்கலாம். மற்றபடி வந்து மிக கனமழை மற்றும் அதி கனமழையானது நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியாது. தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்கலாம். பொங்கல் நாட்களில் ஓரிரு இடங்களில் கனமழையானது பகுதியாக தேனி மற்றும் தென்காசி மாவட்டத்தில் பதிவாகும். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மிதமான மழை மட்டுமே தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் அதிக அளவு கனமழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியாது. ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பதினைந்து மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பதினைந்து மாவட்டங்களில் மட்டும் கனமழையானது மிக வலுவாகவும், மற்றபடி மற்ற மாவட்டங்களில் மிதமான மழை மட்டுமே தொடர்ந்து தற்போது வரை எதிர்பார்க்கப்படுகிறது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வானிலையில் எந்த ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு நம்ம கண்டிப்பா நம்ம அறிவிக்கிறோம். தொடர்ந்து நீங்க ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேளுங்க. அதுக்காக தான் நம்ம சொல்லியிருந்தோம், தினந்தோறும் நீங்க வானிலை அறிக்கை கேட்டால் மட்டும்தான் சரியான வானிலை அறிக்கை நீங்க தெரிந்து கொள்ள முடியும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நிறைய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவானாலும் இலங்கை பகுதிகளுக்குள்ளேயே நமக்கு வந்து அதிக மழை பொழிவு, அந்த இடத்துல தான் நமக்கு அதிக மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். குறிப்பாக வட இலங்கை பகுதிகளில் அதிக மழை பொழிவானது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆஹ் தொடர்ந்து தென் மாவட்டங்களிலும் இதனுடைய தாக்கம் இருக்கும். கனமழையாக கண்டிப்பாக நமக்கு பதிவாகக்கூடும். ஆகவே ஜனவரி ஒன்பது பத்து தேதிகள் வரைக்கும் குளிருடைய தாக்கம், பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா மழைன்னு ஒன்று தொடங்குற வரைக்கும் பனிப்பொழிவுங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கதாங்க செய்யும். இந்த பனிப்பொழிவு எப்போ ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னா, பரவலாக இந்த மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும் போது பனிப்பொழிவு குறைந்து மழை வாய்ப்புகள் நிச்சயமாக ரொம்ப கூடுதலாக இருக்கும். மழையினுடைய தீவிரங்கள் அதிகரிக்கும் போது எல்லா பனிப்பொழிவுகளும் குறையக்கூடும். ஆகவே வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்தில் தமிழகத்தில் உச்சகட்ட பனிப்பொழிவு நம்ம வந்து பார்க்க போறோம். ஏன்னா ஜனவரி மாதங்களில் அவ்வப்போது இப்போதான் நமக்கு பனிப்பொழிவு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகாலை நேரங்களில் தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த பொங்கல் நாட்கள்ல மழையின் காரணமாக கொஞ்சம் பனிப்பொழிவு குறையும். அதுக்கப்புறம் இந்த மழை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆஹ் இடைவிடாத ரொம்ப தீவிரமான பனிப்பொழிவுகள் அதிகாலை நேரங்களிலும் எதிர்பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.